திமுக அமைச்சர்கள் சமீபத்தில் பொதுமேடையில் பேசுகையில் தரக்குறைவான வார்த்தையை விட்டு சர்ச்சையில் சிக்கிக் கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் அமைச்சர் Ponmudi திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து பெண்களை இழிவாக பேசுகிறார். குறிப்பாக ஓசி பஸ் என்று சொல்வதும் பெண்களை எஸ்சி தானே என கேட்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து திமுக MP TRBalu, நான் எத்தனை கோவிலை இடித்திருக்கிறேன் தெரியுமா என்றும் மக்களை தேர்தலின் போது எப்படி கொண்டு வர வேண்டும் என பேசியிருந்தார். சமீப நாட்களுக்கு முன்னதாக திமுகவின் மூத்த தலைவரும் அமைச்சருமான Duraimurugan வடமாநிலத்த பெண்கள் ஒருத்தி பல பேருக்கு என்ற வகையில் பேசி பெண்களை இழிவுபடுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளையும் இழிவாக பேசியிருந்தார். இந்த நிலையில் இந்த வரிசையில் திமுக மூத்த அமைச்சர்கள் பல பேர் இருந்தனர். அதிலும் குறிப்பாக தாமோ அன்பரசன், அமைச்சர் நாசர், KN Nehru, ஆ ராசா என பெரிய லிஸ்டாக இருந்தது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் காலையில் எழுந்தால் என்ன பிரச்சனை கொண்டு வருவீர்கள் என தெரியாமல் தூங்க முடிவதில்லை என பேசியிருந்தார். இந்த நிலையில் 2 தினங்களுக்கு முன்னதாக அமைச்சர் Ponmudi வைணவம் சைவம் குறித்து பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்துக்களை இழிவுபடுத்தும் விதமாக இருப்பதாக பல தரப்பில் இருந்து புகார்கள் வந்தன. திமுகவில் இருந்தே கண்டன குரல்கள் எழுந்தது. மேலும் உடனடியாக அவரை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கியும் உத்தரவிட்டனர். இருந்தாலும் அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என கண்டனம் வலுத்து வந்தது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அம்பேத்கர் நிகழ்ச்சியில் சமத்துவ நாள் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர்கள் Thirumavalavan உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், மகளிர் விடியல் பேருந்தில் ஆதிதிராவிட பெண்களை அதிகமாக பயன்படுத்துகின்றனர் என பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அனைத்து பெண்களும் பேருந்தில் இலவசமாக பயணிக்கும் போது ஆதிதிராவிடர் அதிகம்னு எப்படி சொல்றாரு? உங்களுக்கு பஸ் ஓசிதானே, Ponmudi சொன்னதை நேரடியாக ஆதிதிராவிட மக்களை பார்த்து சொல்கிறார் என நெட்டிசன்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். அதே மேடையில் இருந்த Thirumavalavan இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் முதல்வர் பேசியதை ரசித்து வருகிறார். ஆனால் பட்டியலின மக்களின் பாதுகாவலன் என பேசுவது சரியா என கேள்விகளை அடுக்கி வருகின்றனர். ஜாதியை தூண்டிவிட்டு அரசியல் செய்யும் திராவிட மாடல் என விமர்சனத்தை அடுக்கி ஸ்டாலின் பேசிய வீடியோவை வைரல் செய்ய தொடங்கியுள்ளனர்.
நம் அரசினுடைய முத்திரை திட்டமான மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அதிக பயனடையக்கூடியவர்கள் நம்ம ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.